Hi friends, அனைவருக்கும் welcome back. இது உங்கள் tips Tamil tech channel. அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த TNPDS, அதாவது ரேஷன் கடையில் பார்த்தீங்கன்னா நமக்கு பதில் இன்னொருத்தர் வந்து பொருள் வாங்கிக்கலாம். அதை பற்றி தான் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த மாற்றுத்திறனாளி, அப்புறம் பார்த்தீங்கன்னா சீனியர் சிட்டிசன், அப்புறம் உடம்பு சரியில்லாதவங்க, அப்புறம் வெளியூரில் வேலை செய்கிறவங்க, இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை பற்றி எனக்கு வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா TNPDS நீங்கள் குரோமில் டைப் பண்ணிக்கிட்டா போதுமானது, உங்களோட அஃபீஷியல் வெப்சைட் வந்துடும். இப்போ நான் TNPDSன்னு போட்டேன், இதோட அஃபீஷியல் வெப்சைட் வந்துருச்சு. இது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் கண்டிப்பாக வேணும், ஆதார் கார்டு கண்டிப்பாக வேணும். யாரை நீங்கள் வந்து பிரதிநிதியாக சேர்க்குறீங்களோ அவங்களோட ஆதார் கண்டிப்பாக வேணும். அதே மாதிரி பிரதிநிதியாக யாரை வந்து நீங்கள் சேர்த்தணும்னு நினைக்கிறீங்களோ யாரோட ப்ரூஃப், அதாவது பார்த்தீங்கன்னா நான் ஒரு மாற்றுத்திறனாளி, எனக்கு பதில் இன்னொருத்தர் நான் வந்து சேர்த்தலான் இருக்கேன். ஸோ நான் என்ன பண்ணால் இந்த மாற்றுத்திறனாளி ஐடியிலேருந்து தான் நான் வந்து ரெக்வெஸ்ட் கொடுக்க முடியும். சரிங்களா? ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை என்னோடய பாட்டிக்கு வந்து நான் வந்து வாங்கணும் அப்படின்னா என்னோடய பாட்டியோட ஐடியிலேருந்து தான் நான் ரெக்வெஸ்ட் கொடுக்க முடியும். சரிங்களா? ஸோ வந்து ரெக்வெஸ்ட் எங்கேருந்து கொடுக்கணும் ஃபஸ்ட்டு கவனமாக தெரிஞ்சுக்கோங்க. அவங்களோட ஐடியிலேருந்து தான் நம்ம ரெக்வெஸ்ட் கொடுக்க முடியும், நம்மளோட ஐடியிலேருந்து கொடுக்க முடியாது. ஸோ அதை கவனமாக தெரிஞ்சுக்கோங்க. தெரியலனா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் அஃபீஷியல் வெப்சைட் வந்தீங்கன்னா இதில் லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் இருக்கும். இதில் நகல் அட்டை, அப்புறம் பார்த்தீங்கன்னா புதிய மின்னணு அட்டை, இந்த மாதிரி நிறைய இருக்கும். முகவரி மாற்றம், குடும்பத்தினு. இதில் பாருங்கள் லாஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பிரதிநிதி நபரை சேர்க்கணும். இதை நான் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய பாட்டி வயசானவங்க, அவங்களால பொருள் போய் போய் மாதம் மாதம் வாங்க முடியல, அது நின்று வாங்க முடியல. இப்போலாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு பொருள் வாங்கினாலும் 1/4 மணி நேரம் ஆகுது. சிஸ்டம்லாம் கொஞ்சம் மாற்றி வச்சுட்டாங்க. அதே மாதிரி ஒரு சில கார்டுக்கு ரெண்டு தடவை கைரேகை வைக்கிற மாதிரி ஆப்ஷன்லாம் இருந்துச்சு, அதை கூட இப்போ சிங்கிள் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் நிறைய மாற்றங்கள் பண்ணுறாங்க. அந்த மாற்றங்கள்லாம் பார்த்தாலும் இந்த வயதானவங்க, இந்த மாற்றுத்திறனாளி அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போக முடியல, அவங்களுக்கான ஆப்ஷன் தான் இது. இப்போ எங்கள் பாட்டிக்கு வந்து போக முடியல, அதுக்கு பதில் நான் போகிறேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா எங்களோட பாட்டியோட ஐடியை நான் வந்து லாகின் பண்ணிக்கிறேன். சரிங்களா? போட்டுட்டு அந்த கீழே இருக்கிற கேப்சா கொடுங்க. கொடுத்துட்டு பதிவு செய்யணும்னு கொடுத்தோம்னா அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். அதாவது பார்த்தீங்கன்னா 7 நம்பர் ஓடிபி போகும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரத்தில் ஓடிபி போகாது. அந்த மாதிரி நேரத்தில் என்ன பண்ணணும், ஜஸ்ட் நீங்கள் இந்த இடத்துல ரெஃப்ரெஷ் மட்டும் பண்ணுங்கள். சரிங்களா? ரெஃப்ரெஷ் பண்ணிங்கன்னா மொபைல் நம்பருக்கு ஓடிபி போயிடும். அப்படியும் ஓடிபி இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களோட மொபைலில் நெட் ஆன் பண்ணியிருக்கணும். சரிங்களா? நெட்டு மொபைலில் இருந்தால் நெட் ஆன் பண்ணி வச்சு பாருங்கள், கண்டிப்பாக வரும். ரீசார்ஜ் பண்ணாமல் இருந்தாலும் ஒரு சில நேரத்தில் ஓடிபி வரதில்லை. ஸோ இதெல்லாம் கவனமாக தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வந்து காமனான விஷயந்தான். இப்போ எனக்கு ஓடிபி ரிசீவ் ஆகிடுச்சு. நான் ஓடிபி என்ட்ரு பண்ணிக்கிறேன். நான் பதிவு செய்யன்னு கொடுத்துறேன். பதிவு செய்யன்னு கொடுத்தேன்னா டேரெக்டாக அந்த வெப்சைட்டுக்கு போயிடுச்சு. இது நீங்கள் டேரெக்டாக நீங்கள் லாகின் பண்ணி கூட இந்த ஆப்ஷனுக்கு வரலாம். கொடுத்து டேரெக்டாக நீங்கள் லாகின் பண்ணி கூட, அதாவது முகப்பு பக்கம் போயிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பயனாளர் உள்நுழைவுன்னு இருக்கும் பாருங்கள். இந்த ஆப்ஷனில் லாகின் பண்ணி கூட உள்ளே வரலாம். உள்ளே வந்தீங்கன்னா இந்த இடத்துல எண் விவரம் கொடுங்க. எண் விவரம் கொடுத்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா பிரதிநிதினு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த இடத்துல கிளிக் பண்ணி கூட நீங்கள் போகலாம். அந்த இடத்துல புதிய கோரிக்கைன்னு கொடுத்தீங்கனாலும் வரும். ரெண்டு முறையாகவும் வரலாம். ஒன்று டேரெக்டாக அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஷார்ட்கட்டில் வரலாம். அப்படி இல்லைன்னா உள்ளே வந்துட்டு கூட நம்ம லாகின் பண்ணலாம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டிக்கு பதில் நான் போகிறேன். அதே மாதிரியே நான் டைப் பண்ணிக்கிறேன்.
அடுத்து தமிழில் கேட்குறாங்க. இந்த இடத்துல தமிழ் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகலைன்னா நீங்கள் என்ன பண்ணணும், பக்கத்தில் ஒரு பாக்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. டைப் தமிழ் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு வெப்சைட் ஓப்பன் ஆகும். அந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் என்ன இங்கிலீஷ் எழுதினாலும் உங்களுக்கு தமிழ் அப்படியே டைப் ஆயிரும். சரிங்களா? பார்த்தீங்களா, டைப் ஆயிடுச்சு. நான் அதை காப்பி பண்ணிக்கிட்டு இங்கே பேஸ்ட் பண்ணிடுறேன். ஃபுல் நேம் போகணும், நான் உங்களுக்கு சொல்லித்தரதுக்காக ஹாஃப் நேம் போட்டிருக்கேன். அடுத்து பாருங்கள், என்னோடய டீட்டெயில்ஸ், நான் வந்து பேரன், அதனால் வந்து நான் கொடுத்துட்றேன். அடுத்து என்னோடய டேட் ஆஃப் பர்த்து. சரிங்களா? கொடுத்துட்டு இந்த இடத்துல உறவு முறை கேட்குறாங்க. இந்த இடத்துல பாருங்கள், உறவு முறையில் உறவினர், பணியாள், அண்டை வீட்டார், தொண்டு நிறுவனங்கள், மற்றவைன்னு இருக்குது. இதில் உங்களுக்கு என்ன ஆப்ஷனோ அதை கரெக்டாக கொடுத்துக்கோங்க. சரிங்களா? பக்கத்து வீட்டுக்காரங்க கூட போய் வாங்கலாம். ஸோ இதில் ரிலேட்டிவ்னா ரிலேட்டிவ் கொடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வேலையெல்லாம் ஒரு எல்லோரும் பார்த்தீங்கன்னா 4 பேர் வேலைக்கு போகிற மாதிரி இருப்பாங்க. ஸோ அவங்க யாராவது ஒருத்தர் அனுப்பணும் அப்படின்னு நினைக்கும்போது சர்வெண்ட் வச்சு இது பண்ணுவாங்க. அவங்களுக்கு பதிலாக நம்ம இதை கொடுத்துக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்படி இல்லைன்னா மற்றவை கொடுக்கலாம். நான் ரிலேட்டிவ் கொடுத்துட்றேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அக்கௌண்ட் நம்பர் வந்துச்சு. இந்த இடத்துல பாருங்கள், ஆதார் பார்த்தீங்கன்னா ஒரு MBயில் வந்து ஸ்கேன் பண்ணி வைக்கணும். அது என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். PNG, JPG, GIF, இந்த மாதிரி ஆப்ஷன். PDF மட்டும் கிடையாது. ஸோ வந்து அது கவனமாக JPEG ஃபைலாக இருந்தால் நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இடத்துல ஆதாரை வந்து பதிவு ஏற்றுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் பார்த்தீங்கன்னா ஆதார் ஸ்கேன் பண்ண ஃபைல் கொடுத்துட்டேன். பதிவேற்றம்னு கொடுத்துட்றேன். பதிவேற்றம்னு கொடுத்ததுக்கப்புறம் வெற்றிகரமாக பதிவேற்றப்பட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஆதார் நம்பர், அதாவது பேரன் அவங்களோட ஆதார் நம்பர் கரெக்டாக நம்ம கொடுக்கணும். அடுத்து இந்த இடத்துல 4 4 நம்பராக கொடுக்கணும். சரிங்களா? கொடுத்துட்டு பதிவு செய்யன்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு பேஜ் ரீலோட் ஆகும். சரிங்களா? ரீலோட் ஆகி ஒரு நம்பரோட காட்டும். அதாவது பார்த்தீங்கன்னா பிரதிநிதி சேர்க்கிறதுக்காக ஒரு நம்பர் காட்டும். அதில் உங்களோட பேர், டீட்டெயில்ஸ் எல்லாமே காட்டியிருக்கும். நீங்கள் அந்த பேஜ் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கண்ட்ரோல் உங்களோட சிஸ்டத்துலேயே கண்ட்ரோல் பி கொடுத்து மைக்ரோசாஃப்ட் பிடிஎஃப்னு வரும் பாருங்கள். இதில் கொடுத்து நீங்கள் பிளாக் அண்ட் ஒயிட் கொடுங்க, இல்லை கலர்னு கூட கொடுத்துருங்க. நீங்கள் இடத்துல சேவ் பண்ணணும். சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணிவிட்டு அந்த காப்பியை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. ஒரு 2 காப்பி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. ஒரு காப்பி பார்த்தீங்கன்னா நம்ம ரேஷன் கடையில் கொடுக்குற மாதிரி இருக்கும். இன்னொரு காப்பி நான் போய் தாலுக்கா ஆஃபீஸில் சீல் வச்சு வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து நடைமுறை போயிட்டுருக்கு. நான் ஒரு 2-3 பேருக்கு அப்ளை பண்ணேன். இதுதான் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஸ்வல் ப்ரொசீஜராக இருக்குது. ஸோ அப்ளை பண்ணதுக்கப்புறம் அப்படியே விட வேணாம். அதை நீங்கள் அந்த லாஸ்ட்டாக வர அக்னாலஜ்மெண்ட் ஷீட்டை பிரிண்ட் அவுட், அதாவது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு அதை போய் தாலுக்கா ஆஃபீஸில் சீல் வாங்கிட்டு வந்து உங்களோட இதில் கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் எப்பயும் போல் உங்களோட RATION CARD எடுத்துகிட்டு போனாவே அதிலே பார்த்தீங்கன்னா உங்களோட பேர் அவங்களுக்கு ஜாயிண்ட் ஆயிரும். பிரதிநிதி சேர்க்கை நீங்கள் பண்ணி ரேகை வச்சு நீங்கள் அவங்களுக்கு பொருள் வாங்கி கொடுத்துடலாம். இதுதான் வந்து இப்போதைக்கு நடைமுறையாக போயிட்டுருக்கு. இதில் கண்டிப்பாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஈஸியான ப்ராசஸ் தான். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நல்ல டிப்ஸ் நம்ம சேனல் அடிக்கடி வந்துட்டே இருக்கும். நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் எல்லா கமெண்ட்ஸ்க்கும் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.